வீடியோ ஆடியோலாம் கிளியரா இருக்கான்னு பார்த்துக்குங்க சிஸ்டர். ஹாய் ஹாய். இன்னைக்கு ஒரு சூப்பரான கலெக்ஷன் நான் வேர் பண்ணியிருக்கிற சாரீஸ் தான். Okay, Kanchi semi silk saree ரொம்ப கிராண்டா இருக்கு. அதுவும் பல்லுலாம் செம்ம கிராண்டா இருக்குங்க. ஆனா ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ்ல இன்னைக்கு பார்க்க போறோம், அது ஃப்ரீ ஷிப்பிங்கோட. ஓகேவா? எல்லாரும் ரெடியா இருந்துக்குங்க. ஸோ ஃபாஸ்டா வந்து எல்லாரும் லைவ்ல ஜாயின் பண்ணிக்கிங்கம்மா. இன்னைக்கு மதியம் போட்ட ஆஃபர் சாரீஸ்ல அவைலபிள் வேணுங்கிறவங்க நம்பர் கேட்டீங்கன்னா குரூப் அட்மினி காயத்ரி இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. அதை பார்த்து கூட நீங்க அவைலபிலிட்டி கேட்டு ஆர்டர் எடுத்துக்கலாம். ஸோ இன்னைக்கு போட்ட மதிய சாரீ லைவ் கூட வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ப்ரைஸ், அது மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மாதிரி இதுவும் சூப்பரான ப்ரைஸ். இன்னைக்கு லைவ் கொஞ்சம் சீக்கிரமாவே முடிஞ்சிடும். இன்னைக்கு லைவ் கொஞ்சம் சீக்கிரமாவே முடிஞ்சிடும். ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. Hi ma'am, Valarmathi ma'am hi, எப்படி இருக்கீங்க? நிறைய பேர் எனக்கு கொஞ்சம் இந்த மாதிரி சில்க் சாரீஸ் மாதிரி கொண்டு வாங்க சிஸ்டர்னா, அந்த சில்க் சாரீ கொண்டு வர்றது பெருசு இல்லை, நல்ல ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸ்ல எடுத்துட்டு வரணும். ரொம்ப அழகான பேட்டர்ன் இது. இந்த மாதிரி உங்களுக்கு கட்டம் கட்டம் டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அழகான பேட்டர்ன், நல்ல சூப்பரா ஒரு ரிச் பல்லு. பல்லு பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு கிராண்டா இருக்குன்னு. பல்லு என்ன கலரோ அதை மேட்ச் பண்ணி உங்களுக்கு பிளவுஸும் கொடுத்துருவாங்க. இதுக்கு வந்து நல்ல டார்க், இந்த டார்க் கிரீன்ல தானே பல்லு இருக்கு, இதை மேட்ச் பண்ணி உங்களுக்கு பிளவுஸ் கொடுத்துருவாங்க. நல்லா இருக்கு. நான் thank you thank you. எவ்வளோ சீக்கிரமா கட்டிட்டு ஓடியாந்துருக்கேங்க. வந்து பார்க்குற டைம் வேற ஆயிடுச்சு. ஆனா உண்மையா என்னோட கஸ்டமர்கிட்ட எனக்கு பிடிச்சது என்னன்னா, ஒருத்தொருத்தவங்க மாதிரி ஷார்ட் வீடியோஸ்லாம் போட்டு இன்னைக்கு இந்த ச இது வருது அது வருதுலாம் அனௌன்ஸ்மெண்ட்லாம் என்கிட்ட இருக்காது. இப்போ இவ்வளோ நேரம் இப்போ குடோன்ல தான் இருந்தேன். இப்போதான் இப்போ ஒரு பதினஞ்சு நிமிஷம் தான் இருக்கும். கொஞ்சம் நான் ஓடி போய் டக்குன்னு சாரி கட்டிட்டு ஓடியாந்தேன். ஸோ உண்மையாக சொல்கிறேன், நம்ம போட்ட அடுத்த செகண்டே எல்லாரும் ஜாயின் பண்ணுறது நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுப்பாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ முதல்ல உங்களுக்கு தான் thank பண்ணிக்கணும். சாந்தி மேம் எப்படி இருக்கேன்? நிர்மலா மேம் சூப்பராக இருக்கணா? Thank you. எங்க உஷா மேம் காணோம். பாண்டி மீனா மேம் ஹாய், சூப்பராக இருக்கு. இது நான் வந்து ப்ராப்பராக கட் கட்டலை. இது ப்ராப்பராக கட்டியிருந்தானே இன்னும் அழகா இருக்கும். ப்ராப்பராக கட்டலை, அதுதான் ஒன்று. Thank you.
Thank you தேங்க்யூமா தேங்க்யூமா. ப்ராப்பராக கட்டலை, அதுதான் ஒரு பிரச்சனை. Thank you ma'am, thank you. So ஃபாஸ்ட்டாக வந்துடுங்க. நீங்களும் அதே மாதிரி வாங்கி அழகாக வேர் பண்ணி எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்புங்க. ரொம்ப அழகான சாரீ. இப்போ ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும். எங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்க சிஸ்டர், ஒரு ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா தாராளமாக இந்த சாரீ வாங்கி டக்கு டக்குன்னு கொடுத்துருங்க. சப்போஸ் ஒரே கலரில் எனக்கு அஞ்சு சாரீ வேணும், இல்லை மூணு சாரீ வேணும், இல்லை ரெண்டு சாரீ வேணும்னா குரூப் அட்மினிட்ட எதில் அவைலபிலிட்டி, ஏன்னா நம்ம கிட்ட லைவ் போகிறப்பயே அவங்க ஆர்டர் போயிடும். இந்த ஒரு கலெக்ஷன் மட்டும் தான் காட்ட போறேன், வேற எந்த கலெக்ஷனும் காட்ட போறதில்ல. லைவ் சீக்கிரம் முடிஞ்சிடும். ஆனால் எல்லா கலர்ஸுமே ஓப்பன் பண்ணி காட்டுறேன், ஏன்னா உங்களுக்கு தெளிவாக தெரியும் தான். அதனால எதுலையாவது நாலஞ்சு பீஸ் வேணும் உங்களுக்கு, சேமா வேணும், ஒரு ஃபங்க்ஷனுக்கு கொடுக்கணும், கிஃப்ட் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு கால் பண்ண நம்ம ஆர்டர் கொடுக்குறப்பயே குரூப் அட்மினி காயத்ரிட்ட கேட்டு கன்ஃபார்மா இருந்தால் மட்டும் கொடுங்க. ஏன்னா நீங்க கன்ஃபார்ம் பண்ணிட்டு திரும்ப வேணாம்னு சொல்லிட்டீங்கன்னா ஸ்டாக் நின்றுடும். கன்ஃபார்மானு கேட்டுட்டு கொடுங்க ப்ளீஸ், ஓகேவா? அதுக்கு தான் நாங்கள் ஒவ்வொரு டைமும் ஆஃப் அன் அவர் வரையும் நான் இப்போ டைம் கொடுத்துருக்கேன்னு சொன்னேன். ஆஃப் அன் அவருக்குள்ளே பேமெண்ட் போடுறாங்கன்னா பாருங்க, இல்லைன்னா ஆர்டரை கேன்சல் பண்ணுங்கலாம் சொல்லியிருந்தேன். அது சில ரெகுலர் கஸ்டமருக்கு கூட அந்த மெசேஜ் போயிடுறதால ரொம்ப வருத்தப்படுவாங்க. நான் உங்ககிட்ட எண்பது சாரி போல வாங்கியிருக்கேன் ஐஸ்வர்யா, ஏன் இந்த மாதிரி ஒரு இது சொல்றீங்கன்னா எங்களுக்கு பர்டிகுலர் தெரியாத எல்லா நம்பருக்கும் அனுப்புற மாதிரி அனுப்பிடுவோம். அதை பத்தி தப்பா எடுத்துக்காதீங்க, சில பேருக்காக அது சொல்றது, ஓகேவா? அதனால உங்களுக்கு கன்ஃபார்ம்னா மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். ஆனா செம்ம கலர்ஸ் பேட்டர்ன் எல்லாமே அழகா இருக்கு. நான் வேர் பண்ணிருக்கிற இந்த சாரியில கலர்ஸ் மட்டும்தான் நான் இன்னைக்கு ஷோ பண்ண போறேன். ஃபாஸ்டா வந்து எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கிங்க. டாப் கலெக்ஷன் கண்டிப்பா வரும். ஆரி ஒர்க் பிளவுஸ் வருது, எல்லாமே வருது. பட்டியலா வித் சாலோட உங்களுக்கு டூ எயிட்டி ஃபைவ்க்கு வரப்போகுது, ஃப்ரீ ஷிப்பிங். நிறைய கலெக்ஷன் வருது, மிஸ் பண்ணிடாதீங்க. நைட்டி கலெக்ஷன் வரப்போகுது, டூ எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்கு வரப்போகுது. இல்லைன்னா two forty two fifty free ஷிப்பிங்க்கு nightie கலெக்ஷன்லாம் கொண்டு வர போகிறோம். எல்லா கலெக்ஷனும் வருதுமா, ஓகேவா? உங்களுக்கு இரநூத்தி நாற்பது ரூபா நைட்டி ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் முப்பது ரூபா அந்த மாதிரிலாம் கிடையாது. ஃப்ரீ ஷிப்பிங்க்கே எந்த அளவுக்கு அஃபோர்டபுளாக கொண்டு வர முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு வர போகிறோம். ஸோ எல்லாருமே ஃபாஸ்ட்டாக இப்போ ஜாயின் பண்ணிக்கிங்க. செட்டிநாடு கண்டிப்பாக கொண்டு வரேன் மேம், கண்டிப்பாக கொண்டு வரேன், கண்டிப்பாக கொண்டு வரேன். எல்லாரும் ஃபாஸ்ட்டாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. சாரி ரொம்ப அழகா இருக்கு, எனக்கே ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. ஒரு மாதிரி தேன் கலர் பேட்டர்ன், அதுல நல்ல டார்க் பச்சையில பல்லு கொடுத்துருக்கிறது இன்னும் சூப்பரா இருக்கு. இதோட பிளவுஸ்லாம் வேர் பண்ணி போட்டா இன்னும் அழகா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கு. ஸோ ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணி இந்த சாரியே உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. இந்த சாரி உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த கலர் சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சிஸ்டர், எனக்கு வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு புக்கிங் பண்ணிக்கிங்க. அவங்க கூட பிரைஸ் சொல்லுவாங்க, ஓகேவா? இந்த கலர் வேணும்னா ஸோ ஃபாஸ்டா one seventy five two hundred வந்துருங்க. ஏன்னா இன்னைக்கு ரொம்ப ஷார்ட் வீடியோஸ் தான், அதனால சீக்கிரமா வந்துட்டீங்கன்னா எல்லாருக்கும் ஷோ பண்ண மாதிரி இருக்கும். நடுவில் சப்போஸ் லைவ்ல யாராவது ஜாயின் பண்ணி உங்களுக்கு தெரியலன்னா திரும்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா திருக்குமரன் ஆன்லைன் ஷாப்பிங் சேனலுக்கு போயிட்டு லைவை டச் பண்ணி திரும்ப பே பண்ணி பாருங்க. ஓகேவா? குரூப் அட்மினி காயத்ரி சாரி எப்படிடா இருக்கு? இன்னைக்கு தான் வந்திருக்காங்க லைவ்ல, ரொம்ப நாளா வர்றதே இல்லை பிள்ளை. தேங்க்யூமா, தேங்க்யூமா, thank you. ஃபாஸ்டா வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. தேங்க்யூடா, தேங்க்யூடா புட்டு. ஸ்வேதா, ஸ்வேதா இருக்காளா? ஸ்வேதா ஓகே, நல்லா இருக்காங்க. ஓகே, பார்க்கலாமா? கலெக்ஷன் போயிடலாமா? அதை இழுத்து சொருவிக்கிட்டு எல்லா சாரியும் அப்படியே பார்த்துருவோம். ஓகேவா? சாரி நம்பர் ஒண்ணுமா. இது என்ன கலர்னு சொல்லலாம்? கலர் சொல்றதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. கலர் பேட்டர்னே சொல்ல தெரியலையேங்க. இது ஒரு நல்ல கலர், ஆனா கேமராவில தெரியிற கலர் தான். ஒரு கிரீன் சொல்லலாம், கிரீன் வித் கோல்டன் வருதா ஷேடு, சூப்பரா இருக்கு. ஆனா இந்த கலர் மட்டும் எனக்கு தெரியல. பாசி பயிர் கலர் சொல்லுவாங்களா, அந்த கலர் வருது. சாரி நம்பர் ஒண்ணுமா. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஓகேவா? ஆ super, mustard yellow. Thank you ma'am, Revathi ma'am, love you. Mustard yellow colour. Okay, இப்போ தெரியுதுல்ல, இந்த கலர் தான் சாரி நம்பர் ஒன்னு. சூப்பரான கலெக்ஷன், அல்டிமேட் கலெக்ஷன். சீரியஸா சொல்றேன், அல்டிமேட்டான கலெக்ஷன், மிஸ் பண்ணிடாதீங்க. பிரைஸ் சொல்லிடலாமா? அப்படியே ஓபன் பண்ணிட்டு பிரைஸ் சொல்றேன். எல்லா சாரியுமே நான் ஓபன் பண்ணி காட்டுறேன், உங்களுக்கு கலர் வைஸ் தெரியணுங்கிறதுக்காக தான். சாரி நம்பர் ஒன்னு நான் இப்ப ஷோ பண்றது. ஓகே, சூப்பரா இருக்குங்க. ஃபுல்லா ஷோ பண்ணிட்டேன். அப்படியே இருங்க, வந்து கூட கேமரா கீழே இறக்கிக்கலாம். தெரியுதா? சாரி நம்பர் ஒன்னு, Kanchipuram semi silk saree collection. வேற லெவல் சாரி, கிராண்ட் பல்லு. சாரி ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டம் டைப்ல வருது. ஓகே, ரொம்ப அழகான பேட்டர்ன், பார்டர்லெஸ் சாரி தான். ஓகேவா? இதுதான் பல்லு. பிளவுஸ் காட்டிடுறேன் பாருங்க. இதுதான் பிளவுஸ், இதுதான் பிளவுஸ். பல்லுவை மேட்ச் பண்ணியே உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். இதுதான் பிளவுஸ். சாரி நம்பர் ஒண்ணுமா. இதுதான் பல்லு. செம்ம கலெக்ஷன். சப்போஸ் ஏன்னா மே மாசம் நிறைய பேர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா மேரேஜ் ஃபங்க்ஷன்லாம் வச்சிருப்பீங்க. வெளியில போய் எடுக்கிறதுக்கும் நம்ம கிட்ட எடுக்கிறதுக்கும் பிரைஸ் நிறைய டிஃப்ரெண்ட் வரும். ஓகேவா? அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கோடய வந்ததும் அதுதான் பிளஸ். இதுதான் பல்லுமா. பல்லு பாத்துக்கோங்க, இதுதான் பல்லு.
Mustard yellow colour, full pattern. Saree ஃபுல்லாமே இந்த செக்குடு பேட்டர்ன் வந்துடும். ரொம்ப அழகான சாரி. டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து புக்கிங்க டபா டபான்னு கொடுத்துருங்க. ரேட் சொல்லிடலாமா? ரேட் சொல்லிடலாமா? சாரி நம்பர் ரெண்டு வேற லெவல் கலருங்க. நல்ல ஒரு டார்க் ப்ளூ கலர், சூப்பரான கலர். லென்த் ஆறரை மீட்டர் தாராளமா இருக்கும் மேம். ஓகே, சூப்பரான கலர். ஓகே, சாரி நம்பர் ரெண்டு. ஸோ அதை ஓபன் பண்ணிடலாமா? செம்மையா இருக்கு. எப்படி இருக்கு சொல்லுங்க, எப்படி இருக்கு சாரி? சாரி நம்பர் ரெண்டு. அதோட பல்லு பார்த்துக்குங்க. நல்ல ஒரு டார்க் ப்ளூ காம்பினேஷன், வேற லெவல் சாரி. சாரி நம்பர் ரெண்டுமா. நம்பர் தெரியற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கங்க. அப்படி நான் இப்படி ஷோ பண்றப்ப நீங்க சப்போஸ் ஸ்கிரீன்ஷாட் எடுத்தீங்கன்னா கீழே வந்து சாரி நம்பர் ரெண்டு நோட் பண்ணுங்க. ஓகேவா? ஆ, சூப்பரா இருக்கு, அழகான சாரி. இதுதான் உங்களுக்கு பல்லு, இதுதான் பல்லு. ஓகேவா? பிளவுஸ் வந்து பல்லுவை மேட்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுதான் பிளவுஸ். இங்க பாருங்க, இதுதான் பிளவுஸ். Super pattern. Blouse தாராளமா ஒரு மீட்டர் இருக்குமா, ஒரு மீட்டருக்கு மேலேயே தான் இருக்கும் போல இருக்கு. தாராளமா ஒரு மீட்டர் இருக்கும் சார் பிளவுஸ். இது வந்து கைக்கு இந்த பார்டர் வச்சுக்கலாம். ரொம்ப அழகான பேட்டர்ன். சாரி நம்பர் ரெண்டு. ரேட் சொல்லிடலாமா? சொல்லிடலாமா? சூப்பரான கலர். அடுத்த கலர் ரேட் சொல்லிடுவோம். வெறும் அறுநூத்தி எண்பது ரூபாமா. சிக்ஸ் எயிட்டி. சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைக்கும். ஓகேவா? ஃபாஸ்டா புக் பண்ணிக்கிங்க. ஆனா ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டேன் மேம், இது காஞ்சிபுரம் சில்க். நான் இப்ப கட்டியிருக்கிற மாதிரி ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு நீங்க போறீங்க கட்டிட்டு போகணும்னா கட்டிட்டு போகலாம். சம்மருக்கு கட்டுறது கிடையாது. ஓகேவா? நான் இப்ப கட்டியிருக்கல இந்த மாதிரி தான் இருக்கும் உங்களுக்கு லுக் வைஸ். ஆனா என்ன ஒண்ணுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த இப்ப இந்த மடிப்புலாம் வந்து நான் அதுல அதுல இருந்ததே அப்படி வச்சுட்டேன். ஆனா இப்படி லைட்டா இப்படி தேய்ச்சி விட்டா அப்படியே நிக்குது சாரி பர்ஃபெக்டா. ஓகேவா? ஒரு மாதிரி புஷ்ஷுன்னு உப்பிக்கிட்டுலாம் வரல. இப்ப நான் நான் அதான் சொல்றேன், நான் சாரி ஒழுங்கா கட்டல, அதுதான் உங்களுக்கு. ஆனா லைட் வெயிட் தான். முந்தானி பறக்குது பாருங்க. ஒரு அம்மா சொன்னது லைட் வெயிட்டா இருந்தா முந்தானி காத்துல பறக்கும். லைட் வெயிட் தான், லைட் வெயிட் தான். ஆனா நான் ப்ராப்பரா கட்டல. நான் ப்ராப்பரா கட்டியிருந்தேன்னு வச்சுக்கோங்க, இப்படி பண்றப்ப அந்த பட்டெல்லாம் கரெக்டா நிக்குது, பர்ஃபெக்டா நிக்குது. சாரி ரொம்ப அழகான சாரி. இப்போ நான் இப்போ அப்படியே பார்த்தா என்ன ஃபங்க்ஷனுக்கு போற மாதிரி தானே இருக்கு. அது மாதிரி நீங்க ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணிட்டு போற மாதிரி அழகா நீட்டா வேர் பண்ணிட்டு போகலாம். சப்போஸ் ஃபங்க்ஷனுக்கு எதுக்காக கிஃப்ட் வச்சு கொடுக்கணும்னாலும் தாராளமா நீங்க வைக்கலாம். ஏன்னா ஒரு நல்ல அஃபோர்டபுள் பிரைஸ் அறுநூத்தி எண்பது ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். நீங்க சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் தமிழ்நாடுல இருந்து பாண்டிச்சேரிக்குள்ள நீங்க எங்க இருந்தாலும் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடுவோம். ஓகேவா? சாரி நம்பர் மூணுமா.
சாரி நம்பர் மூணு. இந்த கலர் பேட்டர்ன் ரொம்ப அழகா இருக்கு. இதெல்லாம் பண்ணுவாங்க, ஆனா எனக்கு வர மாட்டேங்குதுங்க. சாரி நம்பர் மூணு. எதுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னா உங்களுக்கு அந்த பேட்டர்ன் ஃபுல்லா தெரியணுங்கிறதுக்காக தான், வேற ஒன்றும் இல்லை. ஆனா மடிக்கிறது கஷ்டம் தான், நானே ஒத்துக்கிறேன். இதுதான் ஃபுல் பேட்டர்ன். ஓகேவா? இதுதான் ஃபுல் பேட்டர்ன். இதுதான் பல்லுமா, இதுதான் பல்லு, இதுதான் பல்லு. பிளவுஸ் காட்டிடவா? இதுதான் பிளவுஸ். பிளவுஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எம்போஸ் டிசைன்ஸ் மாதிரி வந்துரும். காஞ்சி செமி சில்க் சாரி செம்ம அஃபோர்டபுள் பிரைஸ்க்கு கொண்டு வந்திருக்கோம். வெறும் சிக்ஸ் எயிட்டி, அறுநூத்தி எண்பது ரூபாய். ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைச்சிரும். ஃபாஸ்டா புக் பண்ணிக்கிங்க. இதெல்லாம் சூப்பரான கலருங்க. டக்குன்னு இந்த கலர்லாம் கிடைக்காது. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. அடுத்த கலர் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச ஆனியன் கலர்னு சொல்லுவாங்க இது. சாரி நம்பர் நாலு, ஆனியன் கலர் பேட்டர்ன், சூப்பரான கலர். வெறும் சிக்ஸ் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங்க்கு கிடைக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. காஞ்சிபுரம் semi silk saree. இந்த பேட்டர்ன் அப்படியே பார்ப்போம். சாரி நம்பர் நாலு இது ஆனியன் கலர் வந்து சாரி நம்பர் நாலு. நம்பர் தெரியிற மாதிரி மட்டும் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க சிஸ்டர். ரொம்ப அழகான கலர், சூப்பரா இருக்கு பாருங்க. நம்ம அழகா வேர் பண்றதுக்கு ரொம்ப அழகா இருக்கும் சாரி. லுக் வைஸ் செம்மையா இருக்குங்க சாரி. இங்க பாருங்க, இதுதான் பல்லு. கிராண்டா பல்லு கொடுத்துருக்காங்க. அதோட பிளவுஸ் பாத்துக்கோங்க. இதுதான் பிளவுஸ், இதுதான் பிளவுஸ். இந்த அளவுக்கு ஃபுல்லா உங்களுக்கு ஓபன் பண்ணி காட்டுறது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான். இதுதான் பல்லு. ஸோ சாரியோட ஃபுல் பேட்டர்னும் இதுதான். ரொம்ப அழகான பேட்டர்ன். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. ஓகேவா? பெங்களூருக்கு ஷிப்பிங் சார்ஜ் வந்து எக்ஸ்ட்ரா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் நினைக்கிறேன் ma'am. Sixty five. Okay. Saree number அஞ்சுமா, ராமர் ப்ளூ கலர் பேட்டர்ன்லாம் ரொம்ப அழகான கலர் பேட்டர்ன்லாம் இருக்கு. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் அஞ்சு. நிறைய பேர் எப்ப மேம் சில்க் சாரி போடுவீங்கன்னு கேட்டீங்க, வந்துடுச்சு. டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் அஞ்சுமா. கலரை பாருங்க, எவ்வளவு அழகான கலர். இதுதான் ஃபுல் டிசைன், இதுதான் பல்லு. எவ்வளவு அழகான பேட்டர்ன் பாருங்க. காஞ்சிபுரம் செமி சில்க் சாரி, செம்ம அஃபோர்டபுள் பிரைஸ். இதுதான் பிளவுஸ், இதுதான் பிளவுஸ். ஓகேவா? செம்ம அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொண்டு வந்திருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. சாரி நம்பர் அஞ்சுமா. இதுதான் சாரியோட ஃபுல் பேட்டர்ன். சாரி நம்பர் அஞ்சு. ரேட் பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி எண்பது ரூபாய். அறுநூத்தி எண்பது ரூபாய். சிங்கிள் பீஸ் எடுத்தாலும் தமிழ்நாடு டு பாண்டிச்சேரி ஃப்ரீ ஷிப்பிங்கோட கிடைச்சிரும். சாரி நம்பர் ஆறு. சாரி நம்பர் ஆறு. அருமையான கலருங்க இது. அதுக்கு அந்த பல்லு கலர் வேற லெவல்.
அப்படியே காட்டுறாரு. சூப்பரா இருக்கு பாருங்க. கலர்ஸ் எல்லாம் அல்டிமேட்டா இருக்கு, மிஸ் பண்ணிடாதீங்க. எவ்வளவு அழகான கலர் பேட்டர்ன் பாருங்க. ஓகே, இதுதான் பல்லு. நல்ல டார்க் கிரீன்ல வருது பல்லு. அதோட பிளவுஸ் பாத்தீங்கன்னா அதே டார்க் கிரீன்லயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான பேட்டர்ன். டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. சூப்பரான கலர் காம்பினேஷனோட வருது. அருமையான பேட்டர்னுங்க. Kanchi semi silk saree collection. Rate பாத்தீங்கன்னா வெறும் அறுநூத்தி எண்பது ரூபாய், ஃப்ரீ ஷிப்பிங். சாரி நம்பர் ஏழுமா. சாரி நம்பர் ஏழு. நம்பர் தெரியற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் முக்கியம் சிஸ்டர். சாரி நம்பர் ஏழு. பிங்க் வித் அந்த கிரீன், செம்ம கலர் காம்பினேஷன், வேற லெவல்ல இருக்கு. சூப்பரான பேட்டர்ன், இவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. சூப்பரான பேட்டர்ன். சாரி நம்பர் எட்டுமா. சாரி நம்பர் எட்டு. சாரி நம்பர் எட்டு. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. போட்டோஸ் குரூப்ல சென்ட் பண்ணுவாங்கம்மா. போட்டோஸ் பார்த்துட்டு கூட நீங்க ஆர்டர் எடுத்துக்கலாம். எவ்வளவு அழகு பேட்டர்ன் பாருங்க. சூப்பரா இருக்கா? இதுதான் பல்லு. காஞ்சிபுரம் செமி சில்க் செம்ம அஃபோர்டபுள் பிரைஸ், வெறும் six eighty free shipping. Miss பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. ஓகே, அடுத்த கலெக்ஷன் சாரி நம்பர் ஒன்பது. எல்லாருக்கும் பிடிச்ச colour, dark green colour. Saree number ஒன்பது. அதுல மெரூன் கலர் பார்டர்னா இன்னும் எவ்வளவு அழகா இருக்கும்னு பாருங்க. டார்க் கிரீன் கலர் சாரியும் அதுக்கு மெரூன் கலர் பார்டர். இதுதான் பல்லு. இதுதான் பல்லு. இது ஃபுல் சாரி பேட்டர்ன். சீரியஸா வேற லெவல் கலர் காம்பினேஷன். இதெல்லாம் அந்த டீச்சர்ஸ் ஒர்க் பண்றவங்க இப்போ ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு குரூப் சாரீஸ் வேணும்னா டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கிங்க. செம்ம கலெக்ஷன், சூப்பரா இருக்கு பாருங்க. ஓகே, அடுத்தது சாரி நம்பர் பத்து. நான் வேர் பண்ணிருக்க சாரி, அதனால இதை ஓபன் பண்ண வேணாம், அப்படியே வச்சிருவோம். சாரி நம்பர் பத்துமா. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்துக்கங்க. நான் வேர் பண்ணிருக்கிற சாரி நம்பர் பத்து. ஓகேவா? சாரி நம்பர் பத்து. அடுத்த கலர் சாரி நம்பர் பதினொன்னுமா. சாரி நம்பர் பதினொன்னு. நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க சிஸ்டர். ரேட் பாத்தீங்கன்னா செம்ம அஃபோர்டபுள் பிரைஸ், வெறும் சிக்ஸ் எயிட்டி ஃப்ரீ ஷிப்பிங்மா. Kanchipuram semi silk saree collection. So இதுதான் சாரியோட ஃபுல் பேட்டர்ன். இதுதான் பல்லு, இது பிளவுஸ்.
ஓகேவா? சூப்பரான பேட்டர்ன். இந்த பாக்ஸ் பேட்டர்ன் இப்ப ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. மிஸ் பண்ணிடாதீங்க. டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக்கிங் பண்ணிக்கிங்க. அடுத்தது கிரே கலருங்க. சாரி நம்பர் பன்னெண்டு. கிரே சொல்லலாம். கிரே அந்த ஒரு மாதிரி லைட் ப்ளூ சொல்ல முடியாது, ஸ்கை ப்ளூ, கிரே தான். கிரேலே லைட் கிரே. சாரி நம்பர் பன்னெண்டு. ஸோ இந்த பேட்டர்ன் பாருங்க, வேற லெவல் காம்பினேஷன். கலர் காம்பினேஷன்ல வேற லெவல்ல இருக்கு. நீங்க ஒரு ஷாப்புக்கு போனாலும் இந்த மாதிரி கலர் காம்பினேஷன் நீங்க பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கு. லைட் வெயிட்டாகவும் இருக்கு, சூப்பராகவும் இருக்கு. இப்போ ஒரு ஃபங்க்ஷனுக்கு நீங்க ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கணும்னா தாராளமா இந்த சாரீஸ் ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்க பெஸ்டான கலெக்ஷன். ஸோ இதுதான் பிளவுஸ். ஓகேவா? எல்லாமே வித் பிளவுஸோட தான் வரும். Kanchipuram semi silk saree collection. Saree number பதிமூணு, லாஸ்ட் கலெக்ஷன். சாரி நம்பர் பதிமூணு, மயில் கழுத்து கலர். சாரி நம்பர் பதிமூணு, மயில் கழுத்து கலர். சான்ஸே இல்லை. இன்னைக்கு போட்ட சாரீஸ் எல்லா கலர் காம்பினேஷனும் வேற லெவல். லாஸ்ட் கலெக்ஷன் இதுதான். ஒரு சாரீ நம்ம பார்க்கறத விட அது வேர் பண்றப்பதான் உங்களுக்கு அந்த அது லுக் வைஸ் தெரியும். அது பாருங்க, ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் பிரைஸ். ரொம்ப அழகான பேட்டர்ன். வேர் பண்ணி பார்த்தாதான் தெரியும்னு சொல்லுவாங்களா, அவ்வளோ அழகான பேட்டர்ன். இதுதான் பல்லு. சூப்பரா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு. இங்க பாருங்க, இதுதான் பல்லு. பல்லு பேட்டர்ன் பாத்துக்குங்க. இதுதான் பிளவுஸ். ஓகேவா? சோ எந்த சாரி வேணுமோ நம்பர் தெரியிற மாதிரி ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேல தெரியிற இந்த நம்பருக்கு அப்படியே ஸ்கிரீன்ஷாட்டை சென்ட் பண்ணி whatsapp கால் பண்ணி உங்க ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஓகேவா? தேங்க்யூமா, thank you. So நாளை லைவ்ல உங்களை மீட் பண்றேன். போட்டோஸ் எல்லாத்தையுமே நான் குரூப்ல சென்ட் பண்றேன். அதை பார்த்து கூட உங்க ஆர்டர் எடுத்துக்கலாம். Thank you, thank you, பாய்மா.